Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜேசிபி வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜேசிபியில் 3DX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மாடலும் 2019 தாங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2019லேயே வந்து பண்ணிட்டாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஃபுல் இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 7200 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. வெல்டிங் மற்றும் கிராக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. பின் பூஸ் எல்லாமே பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனாலும் 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணித்தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஜேசிபியில் 3DX model வண்டிங்க. பின் பூஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வெல்டிங் கிராக் எல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 24,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 24,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜேசிபியில் 3DX model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.